ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா ஓசூரில் சிவன் கோயிலுக்கு வந்திருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா கீழே இறக்கமாக இருக்கும் காடு, இது மலை மேலே சிவன் இருக்கும். பார்த்திங்கன்னா இயற்கையாக சூப்பராக இருக்குங்க. அங்கே பார்த்திங்கன்னா மேகம் எப்படி சூழ்ந்துருக்கு. மழை வந்து ஃபுல்லாக மழை தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி மட்டும்தான் மழை இல்லை. அப்படியே அலை அடிச்சுட்டு வர மாதிரியே அழகாக காட்சியளிக்குது. இங்கே எல்லாம் இயற்கை செமையாக இருக்குங்க. பச்சை பச்சைன்னு எல்லாம் அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா பைக்கு, கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே நாங்கள் அப்படியே எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டே போனோம். சைடில் எல்லாம் கடை இருந்தது. அப்படியே அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் அந்த சைடு பார்த்திங்கன்னா பொறி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கால் அலம்பிட்டு தான் போகணுன்னு போட்டிருப்பாங்க. அப்புறம் கால் அலம்பிட்டு ஒவ்வொன்றா நாங்கள் பார்த்துக்கிட்டே போனோம். பார்த்திங்கன்னா இதுதாங்க உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. அப்படியே நாங்கள் உள்ளே போனோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு சாமி சிலை இருக்கும். அது என்ன சிலைன்னு நம்ம பார்க்கலாங்களா? பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம். இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. இந்த சைடு வந்து அப்படியே போனோம். பார்த்திங்கன்னா விசேஷ நாளில் வந்து கும்பலாக இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து கும்பல் இல்லை. ஏன்னா அப்பப்போ மழை பெஞ்சிட்டு இருந்தனால நல்லா கிளைமேட் வந்து கூலிங்காகவே வச்சிட்ருக்கு, வெயிலே இருக்காது. அப்புறம் அப்படியே க்யூ இது தாங்க, க்யூ இது போகிறதுக்கு உள்ளே போகிறதுக்கு. அப்படியே நாங்கள் அப்படியே மெல்ல ஒவ்வொருத்தராக அப்படியே மெல்ல போனோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே தான் தேங்காய் வந்து நம்ம உடச்சி தான் உள்ளே கொண்டு போகணும். தேங்காய் உடச்சிட்டு உள்ளே போனோம். அப்புறம் உள்ளே போயிட்டு அது உள்ளே வீடியோ எடுக்க முடியாதுங்க, அலோடு கிடையாது. சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. பார்த்திங்கன்னா வெளியே தான் நந்தீஸ்வரர் இருக்கிறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ள முருகன், பெருமாள் ஒவ்வொரு சந்நிதி இருக்குது. பார்க்கவே நல்லாயிருக்கு. நீங்கள் ஒரு டைம் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மன அமைதியாக இருக்கும், நல்லாயிருக்கு. அப்படியே சாமி கும்பிட்டு நாங்கள் அப்படியே வெளியே கிளம்பிட்டோங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போது அப்படியே படியில் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே போயிட்டுருக்கோங்க. நல்லா இருக்குங்க. சாமி தரிசனமெல்லாம் நல்லாயிருக்கு. அமைதியாக திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா போகிறப்பயே காமிச்சில்லைங்களா கடை. அது பார்த்திங்கன்னா சைடில் தேர் நிறுத்தியிருப்பாங்க. அப்புறம் போக ஆரம்பித்தோம். லைட்டாக தூர ஆரம்பிச்சிது. எங்கடா மழை அதிகமாக வந்துருமோன்னு பார்த்தோம். அப்புறம் கிளம்பியாச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா போகிற வழியில் குளம் இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு வரப்பயே பார்க்கல, நாங்கள் வேறு வழியில் வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா குளம் இருக்குது. எங்கள் மாமா தான் பாப்பாவை வந்து கையில் பிடிச்சிட்டு தண்ணி, பாப்பாவுக்குன்னா அது மாதிரி தண்ணின்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் கூட்டிகிட்டு போயிட்டார். கூட்டிகிட்டு போய் எங்கள் தம்பி பார்த்திங்கன்னா பொடுசை கூட்டிகிட்டு போயிட்டான். ரெண்டு பேருமே தண்ணியில் விட முடியும். நல்லா ஜாலியாக விளையாண்டாங்க. தண்ணியில் நனைச்சிட்டு காலை நனைச்சிட்டு அப்படியே வந்தாச்சு, கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.